உங்களுக்கு தெரியும், இப்போ சமீப காலமாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து குழந்தைங்களை வந்து க கடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நிறையா வதந்திகள் பரவி, அந்த வதந்திகள் மூலயமா வந்து சில இடங்களில் நம்ம கேஸ்லாம் கூட போட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் பேச போகிற கேஸ் வந்து அது கூட சம்மந்தப்பட்டது இல்லை. ஏன்னா இது வந்து இப்போ ஒரு கேஸ் நடந்திருந்தாலும் இந்த நிகழ்ச்சி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துலேருந்து நடக்குது. ஒரு பர்டிகுலர் குறிப்பிட்ட நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த குற்றவாளி இருபத்தி ரெண்டாம் வருஷத்துலேருந்து ஒவ்வொரு டைம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளை, ரோட்டோரத்தில் படுத்திருக்க குழந்தைகள், இதில் கோ கோவிலில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இந்த மாதிரி தனியாக இருக்கக்கூடிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளை வந்து இரவு நேரத்தில் தூக்கிட்டு போயிருக்காங்க. இது சம்மந்தமாக நமக்கு வந்து மூணு கேஸ் ரிப்போர்ட் ஆகிருக்கு. தூத்துக்குடி மா தூத்துக்குடி மாவட்டத்தில் மூணு கேஸ் ரிப்போர்ட் ஆகிருக்கு. ஒன்று வந்து திருச்செந்தூர் கோவிலில் ஒன்று ரிப்போர்ட் ஆகிருக்கு இருபத்தி ரெண்டாவது வருஷம். இருபத்தி மூணாவது வருஷம் வந்து குலசேகரப்பட்டினத்தில் ரிப்போர்ட் ஆகிருக்கு. தென் இப்போ ரீசெண்டாக வந்து நமக்கு இங்கே தூத்துக்குடி தென்பாகத்தில் வந்து எல்லையில் வந்து ரிப்போர்ட் ஆகிருந்தது. இதில் ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு அசாதாரணமான சூழ்நிலை இருக்குது, தேவையில்லாத புரளிகள் வந்து கிளம்பிட்டு இருக்குது. அந்த புரளிகளில் வந்து எந்த வித உண்மையும் இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து நிறையா டைம் இப்போ ப்ரெஸ் ப்ரீஃப்லையும் சொல்லியிருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னன்னு தெரியாமலே வந்து அந்த ஃபா சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய போஸ்ட்டுகளை வந்து ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி மக்கள் மத்தியில் வந்து பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. அந்த மே சமயத்தில் இது நடந்தது அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து நாங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்தோம். முக்கியத்துவம் கொடுத்து இந்த கேஸை கண்டுபிடிக்கும் போது ரொம்ப கடினமான கேஸு. இரவு நேரத்தில் வந்து காணாமல் போயிருந்து குழந்தை காணாமல் போயிருக்கு. அதுவும் நாலு மாத குழந்தை நாலு மாத குழந்தை தான் காணாமல் போயிருக்கு, பெண் குழந்தை காணாமல் போயிருக்கு. அப்படி இருக்கும்போது தூத்துக்குடி போலீஸார் வந்து மிகுந்த ஒரு சிரத்தை எடுத்து ஒரு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த இந்த அக்கரன்ஸ் நடந்தது உங்களுக்கு தெரியும், ஒன்பதாம் தேதி நடந்திருக்கு. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து நாள் ஆயிருக்கு. இந்த பத்து நாளும் வந்து இந்த டீம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றது எங்களுக்கு உயரதிகாரிகளுக்கு தான் தெரியும். ஸோ அவ்வளவு கஷ்டப்பட்டு சின்ன சின்ன தடயங்களை கூட மிஸ் பண்ணாமல் மிக அறிவியல் பூர்வமாக வந்து இந்த முயற்சி செய்து இந்த இந்த கேஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கேஸை கண்டுபிடிக்கும் போது எங்களுக்கே வந்து ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸ். நாங்கள் தேடி போனது ஒரு குழந்தை, ஆனால் எங்களுக்கு கிடைச்சது வந்து நாலு குழந்தை. இதில் வந்து இன்னும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னாக்கா, இந்த நாலு குழந்தையில மூணு குழந்தை தான் வந்து எங்களுக்கு கேஸே ரிப்போர்ட் ஆகிருந்தது. இன்னொரு குழந்தைக்கு அப்பா அம்மா யாருன்னு நாங்கள் இப்போ கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. பட்டு இந்த கேஸை கண்டுபிடிச்சதில் வந்து அதாவது ப்ரொஃபஷ்னலாக நான் வந்து அந்த இந்த டீமுக்கு எஸ்பி, டிஐஜி, எஸ்பி மற்றும் இந்த டீமுக்கு வந்து என்னுடைய அப்ரிசியேஷனை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதில் ஏஎஸ்பி இங்கே தூத்துக்குடி டவுன் ஏஎஸ்பி வந்து அவர் பர்சனலாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ இந்த குழந்தைகளெல்லாம் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்ததில் இந்த மூணு குழந்தைகளுக்கு வந்து அவங்களுடைய பயாலஜிக்கல் பேரண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். யார் அவங்களுடைய உண்மையான பேரண்ட்ஸ்ன்றது கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த மூணு குழந்தைகள் இந்த இப்போ நான் இந்த திருடர்களை சொல்ல வரேன். அதாவது இது யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆலங்குளம் ஏரியாவை சேர்ந்த சாமி என்ற ஒரு கருப்பு சாமி என்றவரும், அதே பகுதியில் கரும்பனூர் என்ற ஊரை சேர்ந்த ராஜன் என்ற ராஜா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த குற்றத்தை ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த இந்த குற்றத்தில் வந்து ஈடுப ஈடுபட்டு அவங்க குழந்தைகளை எடுத்துகிட்டு போயிட்டு குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு வந்து விற்றுருக்காங்க. அவங்க சூஸ் பண்ணுறது எந்த மாதிரி குழந்தைகளை சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அதாவது ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய, எங்கேயும் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு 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 பேரண்ட்ஸை தான் அவங்க சூஸ் பண்ணுறாங்க. அதுவும் அவங்களும் நைட்டில் இந்த தெருவோரத்தில் படுத்துருக்கவங்க, கோயிலில் படுத்துருக்கவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுடைய குழந்தைகளை சூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பெரும்பாலும் அவங்க சூஸ் பண்ணுறவங்க வந்து இந்த நாடோடியாக இருக்கிற ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகிறவங்களாம் இருப்பாங்க. ஒரே ஊர்லேயே தொடர்ந்து வாழறவங்களாம் இருக்க மாட்டாங்க. இப்படி இருக்கிறதுனால அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னாக்கா, அவங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் இருக்காது, அவங்க ரொம்ப தொடர்ந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட அதை எதிர்த்தா அதில் எதிர்பார்த்து அவங்க செய்கிறாங்க. செய்து இந்த குழந்தைகளை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்கள்ட்ட விற்கும் பொழுது வந்து இந்த குழந்தைகள் வந்து ஒரு மலைப்பகுதியில் இருக்கவங்களுக்கு இருக்கிறதாகவும், அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்க குழந்தைய வளர்க்க முடியல, அதனால் அந்த குழந்தைய கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு வியாபாரமாகவும் செஞ்சுருக்காங்க, அதுக்காக பணமும் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த குழந்தைகளை மீட்டுட்டு வந்து நாம் வந்து சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்னு ஒருத்தவங்க இருக்காங்க சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில். அவங்க மூலயமா வந்து சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி அவங்கள்ட்ட வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவோம். இனிமேல் அவங்க வந்து பயாலஜிக்கல் பேரண்ட்ஸ் யாருன்னு சொல்லி பார்த்து அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுத்து அவங்கள்ட்ட அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. இந்த மீன் டைம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் ஒரு கேஸுக்கான ஒரு குழந்தைக்கான பேரண்ட்ஸை கண்டுபிடிக்கணும். அதுக்கான முயற்சிகள் எல்லாம் நாங்கள் த ஈடுபட்டிருக்கிறோம். அண்டு இந்த இந்த கேஸ் நாங்கள் கண்டுபிடிச்சதோடு நாங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, குழந்தைகள் வந்து காணாமல் போகிறாங்க அப்படின்னாக்கா அதை வந்து ஒரு வதந்தியாக பரப்பாமல் போலீஸாருக்கு தகவல் சொல்லணும். தகவல் சொன்னால் போலீஸார் வந்து கண்டிப்பாக அது அந்த உண்மைதானா பொய் தானான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. அந்த ஃபேக்ட் செக் பண்ணிக்கணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அண்டு சப்போஸ் அந்த மாதிரி வந்து அவங்க இப்போ வெளியே இப்போ ரீசெண்டாக பரவி இருக்கிற மாதிரி அந்த ஒரு அசாதாரண சூழ்நிலைலாம் இங்கே கிடையாது. இங்கே வந்து நல்ல முறையில் வந்து அந்த குழந்தைகள் ப பெண்கள் பாதுகாப்பாக பாதுகாப்போடு இருக்கிறாங்க. இதில் இந்த விமன் சைல்டு மிஸ்ஸிங் கேசஸில் அப்படி யாராவது உங்களுக்கு ஃபார்வேர்டு, அது யாராவது ஃபார்வேர்ட் பண்ணாங்கன்னா, சோஷியல் மீடியா ஃபார்வேர்ட் பண்ணாங்கன்னா உடனடியாக நீங்கள் அதை நீங்கள் யாருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணக்கூடாது. பொதுமக்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறது அதுதான். அப்படி ஃபார்வேர்ட் பண்ணாமல் அருகில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்பர் நூறு மூலயமா நீங்கள் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் தகவல் சொல்லலாம். இல்லை பக்கத்தில் இருக்க காவல்துறைக்கு போயிட்டு அவங்கள்ட்ட வா வாய் மூலமாகவும் வந்து நீங்கள் தகவல் தெரிவிக்கலாம். நீங்கள் உங்களுடைய சந்தேகத்தை வந்து உடனடியாக நிவர்த்தி பண்ணுறதுக்கு போலீஸாருக்கு அறிவுறுத்த அறிவு அவங்களுக்கு அறிவுரை கொடுக்கப்பட்டிருக்கிறது.